நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னிக்கு வறுத்த பக்குவத்தை பாருங்க. புளிங்க, வரமிளகா காம்போட, நிலக்கடலை பொட்டோட, இரும்பு கடாயில் வறுத்தெடுத்த கல் உப்பு போட்டு வறுத்தெடுத்துருக்கணுங்க. இதைய அம்மிக்கல்லில் வச்சு அரைச்சா பெண்களுக்கு காலையில் உடற்பயிற்சி நல்லா கிடைக்குங்க. இதில் மரச்செக்கு நல்லெண்ணெயை சேர்த்தி இருக்கிறனுங்க. அப்போ தான் வர மிளகாயிலும் நிலக்கடலையும் உள்ள சத்துக்கள் நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க. இது பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக பவுனம்மா நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுன் ஃபுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.